100 நாட்கள் கொஞ்சம் தமிழ்நாடு முழுவதும் சென்று மக்களை சந்தித்து மக்களுடைய உரிமைகள் என்னவென்று தெளிவுபடுத்தி எங்கள் உரிமைகளை தாருங்கள் என்று தமிழ்நாட்டு மக்கள் ஆளுகின்ற திமுகவை கேட்கும்படி நடைபெறுகின்ற இந்த நடைபயணத்தில் கலந்து கொண்டு ஆற்காட் நகரில் நடைபெறுகின்ற விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் KL Ilavazhagan அவர்களே, MK Murali அவர்களே, என் சுப்பிரமணியம் அவர்களே, எனக்கு முன்பு பேசிய பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு வடிவேல் ராவணன் அவர்களே, இந்த தொகுதியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சாதனை அமைச்சர், இந்த தொகுதிக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டிற்கு எத்தனையோ சாதனைகள் செய்த முன்னாள் மத்திய ரயில்வே துறை இணை அமைச்சர் அரங்க வேலு அவர்களே, உழவர் பேரியக்கத்தின் மாநில தலைவர் ஆலயமணி அவர்களே, பொன்மலை அவர்களே, தம்பி கங்காதரன் அவர்களே, ஞான சுந்தரி அவர்களே, வழக்கறிஞர் ஜானகிராமன் அவர்கள், SLS மூர்த்தி அவர்கள், கிரி குமரன் அவர்கள், இளங்கோவன் அவர்கள், பகவான் கார்த்திக் அவர்கள், தினப்புரட்சி ராஜேந்திரன் அவர்கள், குமரன் அவர்கள், கிழக்கு மண்டல இணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு வைத்தி அவர்களே, TS Mahendran, S Perumal, AP Lakshmanan, Ma Velu, KA Prabhakaran, Kathirvelan, Selvam, Rajalingam, Ko Ezhumalai, Bullet Radhakrishnan, NR Ravichandran, R Venkatesan, Karthik, VP Mani, Rajendra Prasad, Lakshmanan, Dharmendran, Gokulan, Ravichandran, கொஞ்சம் பொறுத்துக்குங்க, பெரிய பட்டியல் கொடுத்துருக்குறாங்க. எத்தனை முறை தான் பகவான் கார்த்தி வேணுமே எழுதியிருக்காப்லையா? அமுதா சிவா, சங்கீதா ராஜேஷ், விஜயலட்சுமி, திமிரி ஒன்றியத்தில் விக்ரமன், ஏழுமலை, நரசிம்மன், சந்தானம், சேகர், ராமலிங்கம், பழனி, குப்பன், சதாசிவம், உமாபதி, ஞானவேலு, பூபதி, மணிகண்டன், சக்திவேல், என் மணி, குமரவேல், மோகன்தாஸ், சுரேஷ் முதலியார் அவர்கள். Market C Bhaskar, Sanjeevarayan, AP Lakshmanan, மா Palani, AK Thirumurugan, AVD Bala, Selvam, Selvi, Panchalai, Surendran, Ganesh, Amudha Siva, Suresh, Venkatesan, Prabhakaran, Karthikeyan, Ramya, Vijayalakshmi, Suriyakala, Sujatha, MA Rajendran, Selvaraj, Sukumar, Kalyanasundaram, Sivasankar, Saravanan, Thirumalai, Bhaktavatsalam, Perumal, Sathish, Ramaiah, Siva, Kanniyappan, Govindaraj, Govindasamy, Tarun, Neelakandan, Nagaraj, Saravanan, Karunakaran, மோகன், சபரீஷன், பரத், விஷாரம், ஹரிஹரன், கணேசன், தங்கராஜ், முனியாண்டி, பார்த்திபன், பாலு, கார்த்திக், ஆகாஷ், விஜய், ஒன்று தான் இருக்குது. கனியம்பாடியில் வேலாயுதம், சுனில்குமார், சேகர், கணேசன், சங்கர், புருஷோத்தமன். கனியம்பாடி சொல்லணும்னா நீங்கள் கோச்சிப்பீங்க, உங்கள் ஏரியா அது. இதயராஜ், இருதயராஜ், சக்திவேல், திமிரி தெற்கு SRS Ramesh, Manoharan, Loganathan, Elangovan, Karthik, Thirumalai, Visu, Jaishankar, Narasimhan, Arunagiri, Jayaraman, Jayabalan, Sivakumar, Arumugam, Balaji, Loganathan, Velu, Jayaseelan, Thanji, Ravi, Kannadasan, Devaraj, Bhaskar, Nataraj, Jeeva, Rajalingam, Sathyamoorthy, Lakshmanan, Saravanan, Karunakaran, Chandran, Ilango Ezhumalai அவர்கள் உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் இங்கே எழுச்சியோடு, வீரத்தோடு, வேகத்தோடு நிச்சயமாக நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து தமிழ்நாட்டிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம் என்று சபதம் ஏற்று வருகை தந்திருக்கின்ற என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் சகோதரிகளே, அண்ணன்மார்கள், தாய்மார்கள், பெரியோர்கள், வியாபார பெருமக்கள், விவசாய பெருமக்கள், ஊடக நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் உள்ளிட்ட என் உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாஸ் பணிவான வணக்கங்கள். இன்று உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து இந்த நடைபயணம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நடைபயணத்தின் நோக்கத்தை பற்றி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கின்றேன். தமிழக மக்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும். முதலில் இந்த உரிமைகள் என்னவென்று உங்களுக்கு தெரிய வேண்டும். அதற்காகத்தான் இந்த விழிப்புணர்வு பிரச்சாரம்.
உங்களுக்கு உங்களுடைய உரிமைகள் என்னவென்று தெரிந்தால் நிச்சயமாக நீங்கள் அரசிடம் கேட்கலாம், தட்டி கேட்கலாம், கோபமாக கேட்கலாம், அமைதியான முறையிலும் கேட்கலாம். ஆனால் கேட்க வேண்டும். இவ்வளோ காலமாக நீங்கள் அமைதியாக இருந்து வருகிறீர்கள். நமக்கென்ன நமக்கென்ன என்று ஒவ்வொரு முறையும் நீங்கள் இருந்த காரணத்தால் தான் இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுக கொள்ளையடித்து கொண்டு தமிழ்நாட்டை நாசப்படுத்தி கொண்டு அவர்களுக்கு மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றே தெரியாத ஒரு சூழலில் அவர்கள் ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அரசியல் மாற்றம் வேண்டும், அதிகார மாற்றம் வேண்டும். வேணுமா இல்லையா? உறுதியா வேணும், உறுதியா வேணும். 4.5 ஆண்டு காலம் திமுக ஊழல் திமுக, இந்த ஊழல் திமுகவை வீட்டுக்கு அனுப்புகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. இந்த ஊழல் ஆட்சியை அகற்ற வேண்டும். அதற்காகத்தான் இந்த நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். ஒரு ஆட்சி மாற்றம் தமிழ்நாட்டில் வர வேண்டும். ஒரே ஒரு முக்கிய கருத்து உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ப ஆழமான கருத்தை நீங்கள் மனதிலே ஏற்றுக்கொள்ளுங்கள். இதுதான் முக்கியம். இவங்க வரணும், அதை விட இவங்க வரக்கூடாதுப்பா, இவங்க வரவே கூடாதுப்பா. இந்த தவறை கடந்த தேர்தலில் நீங்கள் செய்தீர்கள். தமிழ்நாட்டு மக்களை சொல்கின்றேன், கடந்த தேர்தலில் திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வந்தீர்கள் தமிழ்நாட்டு மக்களே. இந்த தவறை மீண்டும் தயவு செய்து செய்யாதீர்கள். காரணம், இவர்களுக்கு ஆட்சி செய்த தகுதி கிடையாது, திறமை கிடையாது. தகுதியும் திறமையும் இல்லாத ஒரு ஆட்சி தமிழ்நாட்டிலே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே நடந்து கொண்டிருக்கிறது. அன்றாடம் ஒரு நாடகம், அன்றாடம் ஒரு நாடகம். இந்த சீரியல் பார்த்து பார்த்து அவங்களும் கத்துக்கிட்டாங்க பிள்ளை. நான் தினம் டிராமா நடத்திட்டு இருக்கிறேன். இன்னைக்கு பார்த்தா நலம் காக்கும் ஸ்டாலின், இப்படி ஒரு திட்டம். என்னது நலம் காக்கும் ஸ்டாலின்? யாருடைய நலத்தை காக்குறீங்க? தமிழக மக்களுடைய நலத்தை காக்க போறீங்களா நீங்க? வெக்க கேடியா, வெக்க கேடியா. தமிழக மக்களுடைய நலனை நீங்க காக்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த தெரு தெருவா நீங்க திறந்த சாராய கடை நீங்க மூடினாலே தமிழ்நாடு மக்கள் ஓஹோன்னு இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. அதை காக்க அதை மூட துப்பில்லை உங்க ஆட்சிக்கு. நீங்க வந்து நலத்தை காக்க போறீங்க. யாருடைய நலன்? இன்னொரு திட்டம், உங்களுடன் ஸ்டாலின். யாரு கூட இருக்கிறாரு? இப்படிதான் அடுத்தடுத்தது நீங்க அடுத்த வாரம் பாருங்க, அவர்களுடன் ஸ்டாலின், அப்புறம் இவர்களுடன் ஸ்டாலின். இப்படிதான் தினம் தினம் ஒரு நாடகம். கால் ஷீட்டு கொடுத்து 2 மணி நேரம் வந்து நடிச்சிட்டு போயிடுவார். அவர் வச்சுக்கிட்டு சும்மா காமிச்சிட்டு இருக்கிறாங்க, ஷோ காமிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் ஷோ காமிக்கிறதெல்லாம் அந்த காலம். இந்த காலத்துல என் தம்பிகள் என் தங்கைகள் தெளிவா இருக்கிறீங்க நீங்கெல்லாம்.
என்ன நடிச்சாலும் ஒன்றும் ஆக போறது கிடையாது. ஏன்னா பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள் நீங்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். என் தம்பிகளுக்கும் தங்கைகளுக்கும் படித்த பிள்ளைகளுக்கு வேலை இல்லை. தமிழ்நாட்டு பெண்கள் பாதுகாப்பு கிடையாது. இளைஞர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கிடையாது. விவசாயிகள் கோபத்தில் இருக்கின்றார்கள். எனக்கு முன்பு பேசினார் பாருங்க, ஜாக்டோ ஜியோவுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் நண்பர் சேகர் அவர்கள், அவர் பேசினார் பாருங்க. இதைத்தான் நான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் நான் பேசிட்டு இருக்கிறேன். திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக 541 வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். தெரு தெருவா வந்து உங்ககிட்ட பேசினாரு ஸ்டாலின் அவர்களும் அவருடைய மகனும் பேசினாங்க. என்னன்னு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தா இதை கிழிப்போம் அதை கிழிப்போம். கிழிச்சிட்டீங்க. என்னத்தை கிழிச்சிங்க? 541 வாக்குறுதியில வெறும் 60 வாக்குறுதி அரைகுறையா பண்ணிட்டாங்க. ஆனா பேசுறது மேடை போட்டு பேசுறது என்ன பேசுறாங்க தெரியுமா? 541 வாக்குறுதியில 700 நிறைவேற்றிட்டோம். கொடுத்ததே 541 தான். ஆனா 700 நிறைவேற்றிட்டோம். 100%, 110%, 120% நிறைவேற்றிட்டோம். யாரையா போய் சொல்றீங்க? எங்கேயா போய் சொல்றீங்க? ஜாக்டோ ஜியோ ஒரு ஒருங்கிணைப்பாளர் சேகர் அவர் பேசினார். என்னையா கேட்டாங்க அவங்க? கடந்த சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு ஊழியர்களும் அனைத்து ஆசிரியர்களும் உங்களுக்கு தானே வாக்களிச்சாங்க. குடும்பம் குடும்பமா உங்களுக்கு தானே ஓட்டு போட்டாங்க. தெரு தெருவா உங்களுக்கு தானே பிரச்சாரம் பண்ணாங்க. எதுக்கு பண்ணாங்க? அதுக்கு முந்தைய ஆட்சியாளர்கள் அவர் கோரிக்கை நிறைவேற்றலன்னு தானே உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. 4.5 ஆண்டுகள் ஆங்கியும் இன்னைக்கு வரைக்கும் நீங்க நிறைவேற்றல. என்ன கேட்டாங்க? எங்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை கொடுங்க ஐயா, பழைய ஓய்வூதியத்தை கொடுங்க. 2003க்கு முன்பு இருந்த ஓய்வூதியத்தை எங்களுக்கு கொடுங்க. இது ஒரு தவறா? இது சாதாரணமா கொடுத்துட்டு போயிடலாமே. நான் ஏன் சாதாரணமா கொடுத்துட்டு போலான்னா, இந்தியாவில் இன்னைக்கு 7 மாநிலங்களில் பழைய ஓய்வூதியத்தை கொடுக்கிறார்கள். 7 மாநிலங்கள்ல பழைய ஓய்வூதியம் கொடுக்கறாங்கன்னா உங்களால ஏன் கொடுக்க முடியல? உங்களால ஏன் கொடுக்க முடியல? ஒரு குழுவை போட்டாங்க, ககன்தீப் சிங் பேடி தலைமையில ஒரு குழு. இவங்களுக்கு ஏதாவது கொடுக்க கூடாதுன்னா குழுவை போட்டுடுவோம். இதுதான் வன்னியர் இடஒதுக்கீடுக்கு இதுதான் செஞ்சாங்க. அந்த சட்டி எடுத்துட்டு வாங்க. எங்க இருக்குது? கொதி கொதி எடுத்துட்டு போறீங்க.
ஒன்னே ஒன்று கொடு, ஒன்னே ஒன்று கொடுப்பா. நான் அங்கே நடந்து வர கூட பார்க்கல. இங்கே கிட்ட வந்தால் 10.5% சட்டியில் போட்டுருக்கு. ஏன்னு சொல்றேன்னா, உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி 1200 நாட்கள் ஆகிறது. உச்ச நீதிமன்றம் சூடா இருக்கா? குடிக்க முடியுமா? குடு குடு குடு. மேலதான் மேலதான். 10.5, 10.5 சட்டியில். பாவம் அவங்களுடைய வாதங்கம் என்ன? நான் படிக்கலை, என் பிள்ளைங்க என் பெண்ணு படிக்கணும்னு அந்த ஆதங்கத்தில் இருக்கிறாங்க. தலையில தீச்சட்டியில எழுதி எடுத்துட்டு வர்றாங்க, 10.5 கொடுங்க. 10.5 இல்லை, 15% கொடுக்கணும். ஆனா கொடுப்பாரா? ஒரு நாமத்தை தான் போட்டார் ஸ்டாலின். ஏன் தெரியுமா? போதும் போதும். ஏன் தெரியுமா? உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி 1200 நாட்கள் ஆகிறது. இந்த தீர்ப்புல தெளிவா சொல்லிட்டாங்க உச்சநீதிமன்றம் நீதிபதிகள். என்ன, தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு நீங்கள் உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது, தாராளமாக கொடுத்துட்டு போங்க. ஆனால் தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி கொடுங்கள், டேட்டா கலெக்ட் பண்ணி ஜஸ்டிஃபை பண்ணுங்க, அவ்வளவுதான் சொன்னாங்க, அவ்வளவுதான். அதன் பிறகு தமிழக அரசை நாங்கள் அழுத்தம் கொடுத்த பிறகுதான் ஒரு பிற்படுத்தப்பட்ட ஆணையம், பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் ஒன்று நிறுவுறாங்க புதுசா. அதுல தலைவர் பாரதிதாசன் சொல்லிட்டு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைவராக போட்டு மெம்பர் எல்லாம் போடுறாங்க. போட்டுட்டு அதுல முதல்ல வந்து அரசாணை ஒன்று என்னன்னு, உச்ச நீதிமன்றம் தீர்ப்பின்படி வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்க அந்த தீர்ப்பில் இருக்கின்ற 68 பக்கம் 68வது பேராகிராஃப் 73வது பேராகிராஃப் மென்ஷன் பண்ணி இது 3 மாதத்திற்குள் இந்த பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் ஒரு பரிந்துரையை கொடுக்க வேண்டும் என்று தமிழக அரசு ஒரு அரசாணை வெளியிடுறாங்க. பிறகு 3 மாதம் முடிஞ்சு போச்சு. நாங்களும் ரொம்ப ஆர்வமாக இருந்தோம். ஓ, 3 மாசத்துல வந்துடும் ஐயா, சந்தோஷமா இருந்தோம். 3 மாதத்திற்கு பிறகு இன்னும் வரலன்னு சொன்னாங்க. சரி, இன்னொரு 3 மாதம் எக்ஸ்டென்ஷன். சரி பரவாயில்லைன்னு போய் இன்னொரு 3 மாதம் எக்ஸ்டென்ஷன், இன்னொரு 3 மாதம் எக்ஸ்டென்ஷன். 3 மாதம் முடிந்த பிறகு போய் கேட்டா இன்னும் நாங்கள் சேகரிச்சுட்டு கொண்டே இருக்கிறோம். அப்புறம் தான் புரிஞ்சுது இவங்களுடைய டக்கால்ட்டி வேலையெல்லாம் தெரிஞ்சு போச்சு. ஓஹோ, அதுக்கு பிறகு என்ன பண்ணிட்டாங்க, திடீர்னு 6 மாதம் எக்ஸ்டென்ஷன். அப்ப தெரிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு.